குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி குரோதி வருடம் வைகாசி மாதம் 30ஆம் தேதி 12/6/2024 புதன்கிழமையாகின்ற 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்க்கலாம். கூடவே இன்றைய நாளுக்கு உண்டான கோச்சார நிலை, பஞ்சாங்க நிலை மற்றும் ஒரு அற்புதமான ஜோதிட குறிப்பு இதையும் பார்த்துருவோம். இன்றைய பஞ்சாங்க நிலை, இன்றைய நட்சத்திரம் மக நட்சத்திரம் நள்ளிரவு 2:11 வரை. இன்றைய திதி சஷ்டி திதி மாலை 7:16 வரை. இன்றைய கரணம் கௌளவ கரணம் காலை 6:18 வரை. இன்றைய நித்திய நாமயோகம் ஹர்ஷணம் நாமயோகம் மாலை 5:14 வரை. இன்றைய சுப நேரங்கள் புதன்கிழமையாக இன்று காலை 9 மணி முதல் 10 மணி வரையும், மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரையும், மாலை 4 மணி முதல் 5 மணி வரையும், இரவு 7 மணி முதல் 10 மணி வரையும், 11 மணி முதல் 12 மணி வரையும் சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை மேசராசியில் செவ்வாய், ரிஷபராசியில் குரு, புதன், சூரியன், சுக்கிரன், கன்னி ராசியில் கேது, சிம்ம ராசியில் சந்திரன், கும்ப ராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு பகவான். இந்த கிரகநிலைகளின் அடிப்படையில் தான் இன்றைய நாளானது பிறக்குது. 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்தோம்னா முதல்ல மேச ராசி. மேச ராசிக்கு இன்றைய நாள் வேலையில அதிகப்படியான கவனம் செலுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. எதிர்ப்புகளை போராடி ஜெயிக்கிறதுக்கு உண்டான வல்லமை உண்டு. எதிர்ப்புகளை போராடி ஜெயிக்கிறது அப்படிங்கிறது வந்து உடல் உழைப்பினால, புத்தி கூர்மையினால எதிர்ப்புகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதுவரை பெறப்பட்ட அனுபவத்தை சரியாக பயன்படுத்தி ரொம்ப சிம்பிளாக பிளான் பண்ணி எதிர்ப்புகளை ஜெயிச்சிடுவீங்க. வேலையில் கொஞ்சம் டென்ஷன் ப்ரெஷர் இருக்க தான் செய்யும். ஸோ அதை சமாளித்து தான் ஆகணும் இன்றைய நாள். அதே போல் கடன் அடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இன்றைய நாள் தெளிவாக தெரிகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்த ரிஷபராசி. ரிஷபராசிக்கு ஆள் மனசுல ஒரு பேரமைதி வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மனம் அலைபாயாமல் ஒரு கூர்ந்த சிந்தனையோடு செயல்படக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய அறிவினுடைய ஆற்றலை அதிகப்படுத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். குழந்தைகளுடைய உடல்நிலையில அக்கறை வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை வெளிப்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. வெளிப்படுத்தும் போது அந்த உங்களுடைய விருப்பத்திற்கு தக்க அங்கீகாரம் கிடைக்காமல் போவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. எதன் மேலேயும் விருப்பம் இன்று 90% வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 1. அடுத்ததா மிதுன ராசி. மிதுன ராசிக்கு உங்களுடைய திறமையை வெளிக்காட்டக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. ஆனால் அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இன்று அந்த வாய்ப்புகளை பயன்படுத்துவதற்கு சற்று தயக்கம் காட்டக்கூடிய ஒரு அமைப்பை இன்றைய நாள் சொல்கிறது. அப்போ எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் பதட்டமும் இல்லாமல் உங்களுடைய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. தாய்வழி உறவுகள் மூலமாக சின்ன சின்ன மனக்கசப்புகள் வரும். வண்டி வாகனத்தில் கவனம் வேணும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 2. அடுத்ததாக கடகராசி. புதுமையான பல விஷயங்களை கற்றுக்கொள்வதற்குண்டான வாய்ப்புகள் இன்றைய நாள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்குண்டான சூழலை சொல்கிறது. தொழில் சார்ந்த விஷயங்களை ரொம்ப தேவையான மாற்றங்களை செய்யணும் அப்படிங்கிறதுல இப்போ கொஞ்சம் பிடிவாதமாக இருப்பீங்க. அக்கம் பக்கத்தினர் மூலமாக சின்ன சின்னதாக மனசங்கடங்கள் வந்து நீங்கக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. மாமனார் அப்படிங்கிற உறவுக்கு உடல் தொந்தரவுகளும் சகோதர வழி மருத்துவ செலவுகளும் வருவதற்குண்டான ஒரு சூழலை சொல்கிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்தது சிம்ம ராசி. பேச்சில் அவ்வளவு ஞானம் தென்படக்கூடிய ஒரு அற்புதமான நாள். எதை எவ்வளவு சொன்னால் சரியாக அவங்ககிட்ட போய் சேருமோ அந்த விஷயத்தை அவ்வளவு தெளிவாக கிளியராக பேசுவீங்க. அந்த வளவலா குலக்குலாவெல்லாம் இருக்காது. இதுதான் இப்படிதான் அப்படின்றத தெள்ள தெளிவாக பேச்சில் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சூழல். எதிர்பார்த்த தனவரவு தாமதமாக வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்துக்குள்ள சின்ன சின்னதாக மனக்கசப்புகள் வந்து நீங்கக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததா கன்னிராசி. கன்னிராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா நல்ல நாள் தான் இன்னைக்கு. என்ன எதன் மேலேயும் ஒரு பெரிதான பற்றுதல் இருக்காது. சுய சிந்தனை அதிகரிக்கும். நம்ம ஏன் இருக்கோம், நம்மளுக்கு ஏன் இப்படியெல்லாம் நடக்குது, இதுலேருந்து நம்ம எப்படி வெளியே வர்றது அப்படின்றதுக்கு உண்டான சுய சிந்தனை அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. எந்நேரமும் பிரச்சனைகளையே நினைச்சிட்டு இருக்காம, நெகட்டிவிட்டியாகவே நினைக்காம பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக மாறும். எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிற விஷயத்த இன்றைய நாள் நீங்கள் உணர்வீர்கள் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததா துளாராசி. துளாராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா வாழ்க்கை துணைக்கு சற்று மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. தேவையற்ற செலவுகளையும் அலைச்சலையும் குறைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இன்றைய நாள் உங்களுக்கு ஏற்படுகிறது. அப்போ இது நாள் வரைக்கும் செய்த செலவுகள் ஏன் இதெல்லாம் பண்ணோம், எதனால அப்படிங்கிறத கொஞ்சம் அனலைஸ் பண்ணி அதையெல்லாம் குறைக்கிறதுக்கு உண்டான வழி என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுவீங்க. சில நேரங்களில் இரவு நேரங்களில் தூக்கம் குறைவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. கொஞ்சம் வயது அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு கைகால் மூட்டு வலிகள் வருவதற்குண்டான ஒரு சூழலையும் சொல்கிறது. தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்த விருச்சிக ராசி. எடுக்கக்கூடிய காரியங்கள்ல போடக்கூடிய திட்டங்கள்ல பலவிதமான இன்னல்கள் நிறைய ப்ளஸ் மைனஸ் நிறைய பார்த்துட்டு வந்துடுவீங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இன்றைய நாள் உங்களுக்கு ஃபைனலாக வெற்றி அப்படிங்கிற விஷயம் கிடைக்க போகுது. அதுக்காக நிறைய போராட்டங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் உண்டு. ஆனால் எல்லாத்தையும் காம்ப்ரமைஸ் பண்ணுற விதமாக என்னென்னவெல்லாம் ட்ரை பண்ணீங்களோ அதெல்லாம் ஃபைனலாக சக்ஸஸ்ஃபுல்லான ரிசல்ட்டை கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்தா தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, செய்யக்கூடிய வேலையில தொழிலில் பயங்கரமான டென்ஷன் ப்ரெஷர் கடந்த நாட்களாகவே தனுசுக்கு இதே அமைப்புகள் தான் இருந்துட்டு இருக்குது. இன்னைக்கும் அது தொடருது அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ டென்ஷன் ப்ரெஷர் இருந்துட்டு இருக்கு. ஆனால் அத்தனையும் சமாளிக்கிற வல்லமை இன்று உங்களிடம் உண்டு, அதுலேயும் மாற்றம் இல்லை. நீங்களா ஒரு விஷயத்தை உருவாக்கிக்காம, நீங்களா ஒரு பிரச்சனையை இழுக்காம உங்களுக்கு பிரச்சனைகள் வராது அப்படிங்கிறத மைண்டில் உள்வாங்கிக்குவாங்க. எல்லாத்துக்கும் மூல காரணம் நம்ம தான். நம்ம சரியா இருந்தோம்னா அந்த பிரச்சனை வராது அப்படிங்கிறத பின்னாட்களில் உணர்வீங்க. இப்போ தொழில் சார்ந்த விஷயங்கள்ல, வேலை சார்ந்த விஷயங்கள்ல டென்ஷன் ப்ரெஷர் அலைச்சல் இருந்தாலும் ஃபைனலாக நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் தான் இருக்குது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்ததான் மகர ராசி. மகர ராசிக்கு இன்றைய நாள் வயது மூத்த நபர்கள் மூலமாக தேவையான அறிவுரைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்கிறது. அவர்களுடைய அனுபவத்தை உங்களிடம் ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அதை ரொம்ப சங்கடம் பார்க்காம அதெல்லாம் கேட்டு எது சரி எது தப்புங்கிறத நீங்கள் அனலைஸ் பண்ணி உங்களோட லைஃப்ல அப்ளை பண்ணிக்கிறதுக்கு முக்கியமான நாளாக பார்க்கப்படுது. அப்போது ஃப்ரீ அட்வைஸ் தான், அதனால் என்ன நடந்துட போகுது அப்படிங்கிறத இல்லாமல் சில முக்கியமான விஷயங்கள் அதோடு சேர்ந்து கிடைக்க போகுது. வயது மூத்த நபர்களை அனுசரித்து போகணும். தந்தை வழி உறவுகள் மூலமாக சின்ன சின்ன கசப்புகள் உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை சொல்கிறது. தெய்வ வழிபாட்டின் மூலியமாக நிம்மதி பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3.
அடுத்ததா கும்பராசி. கும்பராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுதுன்னா, தயவு செஞ்சு எந்த ஒரு புது காரியத்திலும் ஈடுபட வேண்டாம். நான் அதை பண்ணிடுவேனாக்கும், இதை பண்ணிடுவேனாக்கும், அப்படியாக்கும் இப்படியாக்கும், என் மேலே எனக்கே நம்பிக்கை இருக்குது, ஓவர் கான்ஃபிடென்ட்டில் சில விஷயங்களை போய் செய்ய போய் அது அப்படியே உங்களுக்கு பாதகமாக மாறுறதுக்கான வாய்ப்புகளை சொல்லுது. ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக நிதானமாக இருக்க வேண்டிய ஒரு நாள் தான் இன்றைக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. கூடவே இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா, தேவையில்லாத விஷயங்களுக்குள்ள இன்டர்ஃபியர் ஆகிறதுனால நம்மளுடைய பெயர் கூட கெடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்க வேண்டிய ஒரு நாள். அடாவடித்தனம் பண்ணக்கூடாது, பிடிவாதம் பிடிக்கக்கூடாது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததான் மீனராசி. மீனராசிக்கு ஆல்ரெடி கணவன் மனைவிக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஒன்று சொன்னால் 9ன்னு வந்து நிற்கிது அப்படிங்கிற மாதிரியான சில தொந்தரவுகள் எல்லாம் இருந்துட்டு இருக்குது. இன்று அதே பிரச்சனை மீண்டும் வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அப்போ முன்னாடியே நம்ம கவனமாக இருந்துக்கணும். வாழ்க்கை துணைகிட்ட இருந்து ஏதாவது நெகட்டிவான விஷயங்கள் வருதுன்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கோ இல்லை அதை வந்து சண்டை போடாமல் திருத்திக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படிங்கிறத பார்த்து அதை செய்யறது நல்லது. வியாபாரம் மந்தமாகக்கூடிய ஒரு சூழல், கூட்டாளிகளுக்குள்ள சின்ன சின்ன மன கருத்து வேற்றுமைகள் வருவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. வெளியூர் வெளிமாநில பயணத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. இன்றைய நாளுக்கு உண்டான ஜோதிட குறிப்பு, 6ஆம் இடத்துல ராகு இருக்கிறார் அப்படிங்கும்போது நிறைய பாசிட்டிவான விஷயங்களை பார்த்தோம். கூடவே 6ஆம் இடத்துல ராகு இருந்தால் ஒரு மிக முக்கியமான நெகட்டிவான விஷயம் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இவங்களுக்கு அந்த வரவு செலவு அப்படிங்கிறது ஆகாது. 6ஆம் அதிபதி கூட ராகு இருந்தாலும் 6ஆம் இடத்துல ராகு இருந்தாலும்
வரவு செலவு அப்படிங்கிறது ஆகாது. இவங்க ஒரு பக்கம் காசை கொடுப்பாங்க, அதை
திருப்பி வசூல் பண்றதுக்குள்ள இவங்க படுற பாடு இருக்கே ஐயோ அப்படின்ற மாதிரி இருக்கும். திரும்ப காசை வாங்கவே முடியாது கொடுத்தவங்ககிட்ட இருந்து. ரொம்ப இழுபறியா இருக்கும். அது முரட்டுத்தனமான விஷயங்களை சாதனையா நினைச்சு பண்ணணுங்கிற ஒரு விருப்பம் இருக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. இதெல்லாம் கொஞ்சம் டேஞ்சரான விஷயமோ அதை வந்து ஊக்கமாக எடுத்து இதை நான் பண்ணிடுவேன் பிடிச்சிருவேன் அப்படின்ட்டு கொஞ்சம் சாதனை படைக்கணுன்ற எண்ணம் இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது சொல்லுது. அதே போல் குடும்பத்துக்குள்ளே எப்படியோ வெளி வட்டாரத்தில் எந்த விதமான பழக்க வழக்கங்களையும் அதிகமாக வச்சுக்க கூடாது. இவங்க வெளி வட்டாரத்தில் பழக்க வழக்கங்கள் அதிகரிக்கும் போது அதன் மூலமாக பிரச்சனைகள் அதிகமாக வர நேரிடும். பிரச்சனைகள் அப்படின்னா வீட்டோட பிரச்சனை இருந்தால் பரவாயில்ல, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, போலீஸு இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ளே இழுத்துட்டு போயிடும் வெளி வட்டார பழக்க வழக்கம் 6ஆம் இடத்து ராகுவும். ஸோ அப்போ வெளி வட்டார பழக்க வழக்கங்களை வந்து எப்படி பார்த்துக்கணும்னா, தாமரை இலை மேலே இருக்கக்கூடிய தண்ணி போல் ஒட்டியும் ஒட்டாமல் தெளிவாக இருந்துக்கிறது நல்லது அப்படிங்கிறத சொல்லுது.
ஓகே, நாளைக்கு மேலும் அந்த 6ஆம் இடத்துல ராகு இருந்தால் என்னென்ன விஷயம் அப்படிங்கிறத பார்க்கலாம். உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் உள்ள பரம்பூர்ல பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன். திருச்சிற்றம்பலம்.